வணக்கம். வாத நோய்க்கும் மூட்டு வலிக்கும் ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கக்கூடிய இந்த லச்சக்கொட்டை கீரையை சுண்டைக்காயுடன் சேர்த்து ஒரு புதுமையான ஆரோக்கியமான சமையல். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இதை பாருங்கள், இதை வந்து நஞ்சுண்டான் கீரை, நச்சுக்கொட்டை கீரை, லச்சக்கொட்டை கீரைன்னு பல்வேறு பெயரில் அழைக்கிறாங்க. சாதாரணமாக லச்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை இளங்கீரையாக தாங்க எடுத்து பயன்படுத்தணும். முத்தல் கீரையை பயன்படுத்தக்கூடாது, கசப்பு தன்மை இருக்கும். இந்த இளங்கீரையிலே சிறு கசப்பு தன்மை இருக்கும், அது சுத்தமாக இருக்காது. இப்போ நாம் சமைக்கிற விதத்தில் இந்த இளங்கீரையை எடுத்து அந்த நடுவில் இருக்கிற அந்த நரம்பு பகுதியை கண்டிப்பாக எடுத்துடணும். இந்த சைடில் இருக்கிற இந்த நரம்பு பகுதியெல்லாம் கொஞ்சம் திக்காக இருந்தால் எடுக்கலாம், இல்லைன்னா அது இலசாக இருந்தால் அப்படியே சேர்த்து நம்ம நறுக்கிக்கலாங்க. ஓரளவுக்கு நடுவில் இருக்க நரம்பு பகுதியை எடுக்காமல் மட்டும் கீரையை நறுக்காதீங்க. பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த லச்சக்கொட்டை கீரை நாங்கள் இருக்கிற மதுரை பகுதியில் நான் யார் வீட்டிலையுமே பார்த்தது இல்லைங்க. இதை நான் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னா, 3 நாள் பயணமாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி யூடியூப் தோழிகளை சந்திக்க தென்காசி போயிருந்தோம். மதுரை டு தென்காசி ஒரு அழகிய அனுபவம். அங்கே ஜென்டாக் சேனல் சகோதரி வீட்டில் 2 நாள் தங்கியிருந்து ஃபேஷன் வேர்ல்டு சகோதரி வீட்டுக்கும் போய் அவங்கள சந்திச்சுட்டு வந்தோம். அங்கே நமக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு 3-4 பேர் இருக்கிறாங்கங்க, நம்மளால் வந்து சந்திக்க முடியல. அது இன்னொரு முறை கண்டிப்பாக அவங்களையும் போய் சந்திக்க ஒரு ஆவல் இருக்கிறது. இப்போ ஜென்டாக் சேனல் சகோதரி வீட்டில் தான் அழகான ஒரு தோட்டத்தை பராமரிக்கிறாங்க. அவங்க கணவர் நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி சிறப்பாகவே பராமரிக்கிறாங்க 2 பேருமே. குழந்தைகளுக்கு தேவையான மருத்துவ குணம் கொண்ட இலைகள் அனைத்து செடியும் வச்சுருக்கிறாங்க. அழகிய இலைகள் கொண்ட அழகு செடிகள். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு ஒரு அடையாளமாக இந்த மூங்கில் கொத்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. என்னை கவர்ந்தது அந்த மூங்கில் கொத்து தான். மேலும் நிறைய மர வகைகள் எல்லாமே இருந்தது. அங்கே இந்த கீரையை பார்த்ததும் எனக்கு ஒரு ஆசை, நம்ம இது வரைக்கும் இதை சமைச்சு வீடியோ போடலைன்றதுக்காக. இது பல ஆரோக்கியத்தை கொண்டது. நம்ம சேனல் எல்லாருக்குமே தெரியும், KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ஆரோக்கிய சமையலுக்கு தான் முதலிடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல்லேருந்து நிறையா ஆர்டர்ஸும் எடுத்து செய்ய முடியாத முதியோர்களுக்கு இது போல் சிறப்பான சில இட்லி பொடி வகைகள், சூப் மிக்ஸு இதெல்லாம் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இதையும் நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாக செய்து போடலான்னு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் நான். அதை தான் நான் இப்போ உங்களுக்காக சமைச்சு காட்டுறேன். பாருங்கள், இந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கீரைகளை ஒரு 2 தடவை நல்லா அலசிடுங்க. அலசி எடுத்துகிட்டு பொடிசாக நறுக்கிடுங்க. உங்களால் எவ்வளோ தூரம் பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நறுக்கி எடுத்துருங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், நம்ம விருப்பம்தான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. பூண்டு பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 6 பல் சேர்த்துக்கோங்க, சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப பொடி பூண்டு, நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஒரு 20 செகண்ட் அளவுக்கு அதை வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன், அதை நான் சேர்த்துட்றேன்.
வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நாம் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிடலாங்க. இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததும் வரமிளகாய், இந்த பால் கறியில் நாம் மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் சேர்க்குற வரமிளகாய் தான் இதுக்கு காரம். ரொம்ப காரமாகவும் இதை சமைக்கக்கூடாது. நான் ஒரு 4 வரமிளகாயும் 3 காஷ்மீரி மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் சும்மா அந்த சாந்து கொஞ்சம் கூடுதலாக வரும், அதுக்காக சேர்த்துக்கிட்டேன். ஒரு 10 மிளகு, கீரை வகைகள் எப்போ நான் சமைச்சாலும் ஒரு 10 மிளகு சேர்ப்பேங்க. சாதாரணமாக சொல்லலை, 10 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் சாப்பிடலாம்னு. அந்த அளவுக்கு அதுவும் ஒரு நச்சுக்களை முறிக்கக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இணையானது. இப்போ கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சாச்சு. ஒரு பவுல் சுண்டக்காய் அலசி இடித்து எடுத்து வச்சாச்சு. அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கடலை பருப்பு வேண்டான்னா பாசி பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ வதக்கி வச்ச வெங்காயம்லாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து ஊற வச்ச பருப்பில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த கறி கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாணலியில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. கடுகு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் கடுகு சேர்க்கலை. சோம்பு சீரகம் ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் தான் நான் சேர்க்க போகிறேன். அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் அதை நறுக்கி சேர்த்துருங்க. சின்ன வெங்காயமே இதுக்கு சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் நாம் இடித்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை வெங்காயத்தோடு சேர்த்து அந்த எல்லா சுண்டைக்காயிலும் நல்லா எண்ணெய் படுற மாதிரி ஒரு 2 நிமிஷம் போல் நாம் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இந்த சுண்டைக்காய் பாதி அளவுக்கு எண்ணெயிலே வதங்கினாதான் அது நல்ல மிருது தன்மையாக இருக்கும். இது பால் சுண்டைக்காய், அதாவது கறி சுண்டைக்காய் சொல்லுவாங்களே, அது நல்ல மிருதுவாக இருக்கும். மூடி போட்டு ஒரு 4-5 நிமிஷம் அப்படியே மிதமான தீயில் விட்டுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் எடுக்கிறேன். பாருங்கள், இந்த சுண்டைக்காய் ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிட்ருக்கும். ஆரம்பத்துலேயே நம்ம இதை பாதி கூட வதக்கலைன்னு சொன்னால் ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சுண்டைக்காய். அதனால் வதக்கிறது ரொம்ப முக்கியம் சுண்டைக்காய்க்கு. சுண்டைக்காய் வதங்கினதும் நாம் நறுக்கி வச்சுருக்கிற இந்த லச்சக்கொட்டை கீரையை அதில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் இந்த கீரையையும் வதக்கணுங்க. இந்த கீரை அவ்வளோ சீக்கிரமாக வெந்துடாது. மற்ற கீரை மாதிரி கொஞ்சம் மணத்தக்காளி கீரை மாதிரி கொஞ்சம் நேரம் எடுக்கும். இளங்கீரையே கொஞ்சம் நேரம் தான் எடுக்கும். கீரை வதங்கின உடனே நாம் ஊற வச்சு வச்சுருக்கிற கடலை பருப்பு அதில் சேர்த்துருங்க. கடலை பருப்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த லச்சக்கொட்டை கீரை நம்ம உடம்பில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி இந்த மூட்டு வலி, இந்த முடக்குவாதம் இதற்கெல்லாம் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கலாம். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக வாரத்தில் 2-3 நாள் எடுத்துக்கலாம். சுண்டைக்காயோடு சேர்த்து எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய குடல் மந்தத்தன்மையை போக்கக்கூடியதில் முதல் இடம் சுண்டைக்காய்க்கு இருக்குது, அடுத்து பிரண்டைக்கு. அதனால் குடல் சீராக செயல்பட்டால் எந்த மருந்துமே நம்ம உடம்புல நல்லா செயல்படும். அதனால் இது போல் மருந்து எடுக்கிறவங்க சுண்டைக்காயை எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த கீரையை வதக்கி கொஞ்சம் அதில் 2 கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் திறந்தாப்புல மூடி போட்டுருங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து முதல் பால் சின்ன கப்புலையும் இரண்டாம் பால் பெரிய கப்புலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பால் கறிக்கு தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுதான் இதுக்கு சுவை கொடுக்கறது. இந்த லட்சக்கொட்டை கீரையை தென் தமிழகத்தில் குறிப்பாக மதுரை சுற்றி வட்டாரங்களில் ஆட்டு ரத்தத்து கூட சேர்த்து சமைக்கிறாங்க, நான்வெஜ் கூட சேர்த்து சமைக்கிறாங்க. அப்படி செய்து சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. இப்போ கீரை சுண்டைக்காய் எல்லாமே நல்லா மிருதுவாக வெந்திருக்குது. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காய பேஸ்ட்டு இதை அதில் சேர்த்துட்டு இரண்டாவது தேங்காய் பால் அதை நாம் சேர்த்துடணும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நாம் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மிதமான தீயில வேக விட்டால் அந்த மசாலா எல்லாம் அந்த சுண்டைக்காயில் நல்லா பைண்டாகி அந்த சுண்டைக்காய்க்கு ஒரு நல்ல சுவையை கொடுக்கும். ஏன்னா சுண்டைக்காயும் நமக்கு டேஸ்ட் இல்லாதது, கீரையுமே டேஸ்ட் இல்லாதது. இதில் அதற்கான சுவை வந்து இந்த மசாலாவும் இந்த தேங்காய் பாலும் தாங்க கொடுக்கும். இந்த கறிக்கு தேவையான உப்பு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருங்க. இரண்டாவது தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் மிதமான தீயில் அப்படியே திறந்து வச்ச மேனிக்கே கொஞ்சம் வேக விடுங்க. கடைசியாக நாம் எடுத்து வச்ச முதல் தேங்காய் பால் நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. அப்போ தான் அதோடைய சுவை கூடுதலாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது தேங்காய் பால். இது போல் பால் தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்து நல்லா கிளறி விட்டு மிதமான தீயில் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். லட்சக்கொட்டை சுண்டைக்காய் பால் கறி ரெடி. கண்டிப்பாக இது ஒரு புதுவித சமையலாக இருக்கும். செய்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இந்த சுவைக்கு ஒரு பிடித்தமாகவே ஆகிடும். அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சாதத்தில் சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிட்லாம். நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி சேர்த்து சாப்பிட்றவங்க அது கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாங்க. ரொம்ப சுவையானது, எல்லாத்தையும் விட ஆரோக்கியமானது. உங்களுக்கு இது போல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனையோ, நச்சுத்தன்மை உடம்புல இருக்கிறதோ, இல்லை இந்த மூட்டு வலி வாதம் இருக்கிறதோ, அவங்கெல்லாம் இது போல் காம்போ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த லட்சக்கொட்டை சுண்டைக்காய் பால் கறி பிடிச்சதுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப் கொடுங்க. நன்றி.